Praise the Lord. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சில நாட்களா என்னால வீடியோ போட முடியல ஊழியத்து நிமித்தமாக. நான் தொடர்ந்து ஆவிக்குரிய சத்தியங்களை உங்களோடு கூட பேசணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. இதனால ஒரே ஒரு கொஸ்டினோட நான் வந்திருக்கேன் உங்ககிட்ட. என்னன்னா, நம்ம எல்லாருமே கிறிஸ்டியன்னு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா? எதை வச்சு நம்ம கிறிஸ்டியன்னு சொல்றோம்? ஏன்னா நாங்க நிறைய பேரை நான் பாக்குறேன், போகும்போது வரும்போது கிறிஸ்தவர்கள்னு சொல்லக்கூடிய அநேகரை பாக்குறேன். ஒருவேளை என்னுடைய தாத்தா பாட்டி, என்னுடைய அம்மா அப்பா எல்லாமே பரம்பரையா நாங்க கிறிஸ்டியனு அப்படின்றதுனால நீங்க கிறிஸ்டியன்னு சொல்றீங்களா? இல்ல நான் சபைக்கு போறேன் அதனால நான் கிறிஸ்டியன்னு சொல்றேமா? ஏன்னா நிறைய நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்ற நம்ம இடத்துல நிறைய denomination இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்சின்றோம், சிஎஸ்ஐன்றோம், பெண்டிகாஸ்ட்னு சொல்றோம், அப்புறம் வந்து இன்னும் யெகோவா விட்னஸ், நிறைய பிரிவுகள் இருக்கு. அப்போ நம்ம எல்லா இடத்துக்கும் போறோம், நம்ம எல்லாருமே சொல்லிக் கொள்ளுகிற பேர் என்னன்னா christian. christian அப்படின்னு சொன்னா நான் கிறிஸ்தவன் அர்த்தம். எதை வச்சு நம்ம கிறிஸ்தவன்னு சொல்றோம்? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கான ஒரு சில விளக்கங்களை நான் கொடுக்க விரும்புறேன். என்னன்னா, கிறிஸ்தவன் அப்படின்னாலே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் தான் கிறிஸ்தவன்னு சொல்லிக்கொள்ள முடியும். எனக்கு சர்டிபிகேட்ல christian இருக்கு, நான் christian தான் அப்படின்னு நம்ம சொன்னா நம்ம christian கிடையாது. நம்ம இடையில வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் கூட, எப்படி இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம கிறிஸ்துவ பின்பற்றுகிறவனா இருந்தா மட்டும்தான் அந்த வார்த்தை சொல்ல நமக்கு தகுதி உண்டு. ஏன் தெரியுங்களா? நிறைய பேரை நான் பாக்குறேன், எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நான் christian சொல்றாங்க, ஆனா கிறிஸ்துவுடைய அன்பு அவர்களிடத்துல இல்ல, கிறிஸ்துவுடைய சுபாவம் இல்ல. அவரை போல வாழதான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவரை பின்பற்றுறதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரை பின்பற்றுகிறதே இல்லை, அவர் சொன்ன எதையுமே செய்யறதே இல்லை. ஒருத்தர் கீழே ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தா கூட அவனை போய் நம்ம காப்பாத்துறது இல்ல. கேஸ் வரும், பிரச்சனை வரும், இதெல்லாம் யோசிக்கிறோம். ஒருத்தர் கடன் பிரச்சனையில இருக்கிறாங்க, ஒருத்தர் சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒருத்தர் பசியாம நீ போஜனம் கொடுன்னு சொல்றாரு. ரெண்டு வஸ்திரம் இருந்தா உனக்கு கொடுன்றாரு. நம்ம செய்யறோமா அதை? அப்ப எப்படி கிறிஸ்தவன் சொல்லிக்கொள்ள முடியும்? இதெல்லாம் விட முக்கியமா எனக்கு ஒரு விஷயம் எனக்கு டவுட்டாவே இருக்குதுங்க. இப்ப ஆர்சின்ற ஒரு கோயில்ல பாக்குறோம், நம்ம சர்ச்சில் பாக்குறோம், மாதாவை ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க, பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, கும்புறாங்க. ஆனா பேர் என்ன? christian. கிறிஸ்டியனா கிறிஸ்தவன், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன். நீங்க கிறிஸ்துவை தான் பின்பற்றுறீங்களா? அப்ப நீங்க madha ஐயன் தானே சொல்லணும். நீங்க மாதாவை தானே பின்பற்றுறீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்ன பின்பற்றி வாங்கன்னு தானே சொன்னாரு. மாதான்ற அவங்களும் யாரு? அவங்க உலகத்துல நம்மை போல பிறந்த ஒரு மனுஷன். ஆண்டவர் அவர் இந்த பூமிக்கு வர்றதுக்கு பயன்படுத்தின ஒரு பாத்திரம். youtube ல சில இடங்கள்ல நான் பாக்குறேன், கிறிஸ்தவர்கள் கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க. அந்த கமெண்ட்ஸ்ல என்ன போடுறாங்க? நான் ஒரு கிறிஸ்துவன், ஆனால் எனக்கு சாய்பாபாவை பிடிக்கும். நான் ஒரு கிறிஸ்துவன், ஆனா எனக்கு இந்த சாமியை பிடிக்கும். நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், நீங்க பைபிள் படிக்கிறீங்க தானே? கிறிஸ்தவனா நிச்சயமா பைபிள் படிக்கணுங்க. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல இயேசுனுடைய முதல் கட்டளை சொல்லப்படுது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு அந்த கட்டளை கொடுத்திருக்காரு. என்னது? என்னென்று வேற தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம். அப்படியே தொடர்ந்து பார்க்கும்போது அதை அதாவது வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல எந்த ஒரு சொரூபத்தையோ எந்த ஒரு விக்கிரகத்தையும் நீங்க உருவாக்க கூடாது, அதை நமஸ்கரிக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் கற்பனையில அவுட் ஆச்சு. என்னென்று வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம்னா கிறிஸ்துவை தவிர வேற எதையும் நீ வணங்கக்கூடாது. அப்ப அந்நிய ஜனங்களோடு நான் உறவா இருக்கக்கூடாது. அந்நிய ஜனங்களோடு உறவா இருங்க, அன்பை வெளிப்படுத்துங்க, அது தப்பு கிடையாது. என் நெஞ்சு வேற தேவர்கள் உண்டா இருக்க வேணாம், வேற தேவர்களையே வணங்குறீங்க, எனக்கு அதை பிடிக்கும் இதை பிடிக்கும், அங்க போவேன் இங்க போவேன். அப்ப நீங்க கிறிஸ்தவனா? நீங்க சொல்லிக் கொள்ளலாமா கிறிஸ்தவன்னு? சொரூபத்தை வணங்காதீங்க, விக்கிரகத்தை உண்டா. ஆனா நான் போய் அங்க போவேன், நான் அவங்களோட இருப்பேன், இதெல்லாம் சமத்துவ பொங்கலாம். என்னங்க உங்க சமத்துவ பொங்கல்? அப்ப எப்படி நீங்க கிறிஸ்தவன் சொல்லிக்கொள்ள முடியும்? தயவு செஞ்சு கிறிஸ்தவன் சொல்லாதீங்க. கிறிஸ்துவ பின்பற்றுகிறவர்களா இருந்தா மாத்திரம் கிறிஸ்தவன் சொல்லுங்க. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே தேவன் தானே, ஒரே கடவுள் தானேங்க. அப்ப எப்படி மத்ததெல்லாம் நீங்க கடவுள்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது அவங்கவுங்க இறை நம்பிக்கை, நான் குறை சொல்லல. கிறிஸ்தவன் நீங்க சொல்லுவீங்கன்னா கிறிஸ்துவை தவிர வேற யாரையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, இருதயத்துல நீங்க நினைக்க கூடாதுங்க. அவருக்கு உண்மை உத்தமமா இருக்கணும், கொஞ்சத்துல உண்மையா இருக்கணுங்க. அப்பதான் கிறிஸ்தவன் சொல்லிக்கொள்ள முடியும். பரம்பரையா கிறிஸ்தவன்னா நீங்க கிறிஸ்தவன் கிடையாது, பெயர் கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவனா கிறிஸ்துவை பின்பற்றுங்க. அவர் பரிசுத்தர் ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருங்கன்னு சொல்லப்படுதே. நம்ம சோசியல் மீடியாக்கள்ல பாக்குற பரிசுத்தம் எப்படி இருக்குன்னு ரொம்ப நல்லாவே தெரியுது. கிறிஸ்துவ பின்பற்றவங்க பரிசுத்தம்லாம் கிறிஸ்தவன் சொல்றவங்க தான் தவறான மெசேஜ்களை போடுறது, கெட்ட வார்த்தையை போடுறது, தவறா பெண்களோட பேச பிரயாசப்படுறது. அப்புறம் எப்படிங்க கிறிஸ்தவன்? தயவு செஞ்சு சொல்லாதீங்க, மனம் திரும்புங்க. எல்லாரையும் நான் சொல்றேன், இப்படி இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் சொல்றேன், ஒவ்வொரு கிறிஸ்தவன் சொல்லிக்கொண்டு இப்படி போலியா இருக்கிற ஒவ்வொருவரும் நான் சொல்றேன், மனம் திரும்புங்க. இல்ல தேவனுடைய ராஜ்யம் மிக சமீபமா இருக்கிறது, அவருடைய வருகை. தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. இதுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானா, ஏதாவது வாக்குவாதம் இருந்தா கூட என்னோட கூட நீங்க பேசுங்க, நான் பதில் சொல்ல ஆயத்தமா இருக்கிறேன். பிரைஸ் லார்டுங்க.